பாட்டாளி மக்கள் கட்சினாவே அது மருத்துவர் ஐயா அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆனா நிர்வாகிகள்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. அன்புமணி அவர்களிடம் எலெக்ஷன் கமிஷன்லையும் நாங்க வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறலாம் சொல்றாங்களே,
ஐயாட்ட பணம் இல்லையே, ஐயா ஐயாட்ட பணம் இல்லையே, ஐயாட்ட பணம் இல்லையே, ஐயாட்ட பணம் இல்லை, பணம் இல்லை, அவர்கிட்ட பணம் இல்லை.
இல்லையா? என்னாச்சு?
அவர் வந்து அவர் வந்து ஒரு போராளி தானே, பணத்துக்கு ஆசைப்படாதவர், பதவிக்கு ஆசைப்படாதவர், ஒரு போராளி.
இல்ல போற போக்குல பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றீங்க. தைலாபுரம் தோட்டம் இத்தனை வருஷமா கூட்டணி அமைத்து அரசியல்லையும் இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் ஐயா அவர்களும் இருக்கிறாங்க. எப்படி இது அப்ப என்ன ஆச்சு, என்ன நடக்குது அவர்கிட்ட இருந்ததெல்லாம்?
தைலாபுரம் தோட்டம் தான் அம்மா அம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களுடைய அந்த பேச்சை பார்த்திருப்பீங்க. அந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி வந்து நேற்று ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். என்னது அப்படின்னா, தொடர்ச்சியாக விமல்வர்மன் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து வந்து விமல்வர்மனுக்கு மிகப்பெரியதாக பணம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பெரும் குற்றச்சாட்டு வந்து தைலாபுரம் சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக விமல்வர்மன் மீது வச்சிட்டு இருந்தாங்க. அதற்காக நாம நேற்று ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியில நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு எண்ணையும் அதே சமயம் வந்து என்னுடைய ஜிபே நம்பர் இதுதான், முடிஞ்சா வந்து உதவி உதவி செய்யறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அந்த விஷயத்தை கேட்டு பல சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உதவி பண்ணியிருந்தாங்க. அதில் நேற்று நாம வந்து நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருந்து தான் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த அக்கௌண்ட்டை சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பதினாலாயிரம் சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருக்கு. அந்த அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் வந்து போட்டாரு. அதாவது தனிப்பட்ட முறையில் நான் கேட்டது. இதை தாண்டி வந்து ஒரு நாலாயிரம் பிளஸ் வந்து ஒரு மூணாயிரம் ஏழாயிரம் போயிட்டு மீதி வந்து ஏழாயிரம் வன்னியர் சமூகத்தை சார்ந்த சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றிருந்து அந்த காணொலியை பார்த்த பிறகு எனக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த அனுப்புன அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றிகள். இதை நான் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியே தீரணும். ஏன்னா இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரும்பகுதியாக இங்கே யாரும் வந்து பணம்லாம் போடுறது கிடையாது. புரியுதுங்களா இல்லையா? நேற்று நாம அந்த கான்டாக்டை கொடுத்திருந்து அப்படி ஒரு காணொலியில சொன்னதுனால உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை நேசிக்கிற பல சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்ம பெரிதா கேட்க போறது கிடையாது. நம்ம தொடர்ச்சி அதை செய்ய போறதும் கிடையாது. இங்க என் மீது வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுனால அந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம ஒரு பதில் கொடுக்குன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம நேற்று முன்னெடுத்தோம். இன்னைக்கு நம்ம ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்டையும் வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற உண்மையை நம்ம சொல்லிட்டோம். புரியுதுங்களா? இதை தாண்டி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அருள் அவர்கள் வந்து மின்னம்பலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு இடத்துல பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில பல விஷயங்கள் வந்து அவரை நோக்கிய கேள்விகள் வந்து கேட்கப்படுது. அந்த கேள்விகளுக்கு பல கேள்விகளுக்கு அவர் பதில் கொடுக்கல. சில கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பதில் கொடுக்கிறாரு. அதுல குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக தைலாபுரம் சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் வன்னியர் சமூகத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஐயா அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணம் கிடையாது, ஐயா அவர்கள்கிட்ட பணம் கிடையாது, அன்புமணி தரப்புல வந்து பணம் இருக்கு, அதனால தான் வந்து ஆட்கள் வந்து அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தரப்புக்கு போயிட்டாங்க, ஐயா அவர்கள்கிட்ட பணம் இருந்திருந்தா இங்க வந்திருப்பாங்கன்ற ஒரு மாபெரும் ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நாம மீண்டும் மீண்டும் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூம்புகார்ல ஒரு வன்னியர் சங்க மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. அறிவிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பொதுக்குழு கூட்டம் மாதிரி வந்து நிகழ்ந்ததுன்னு வச்சுங்களேன். ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து கலந்துருப்பாங்க, அவ்வளவுதான் அந்த மாநாடுன்ற அந்த விஷயத்துல கலந்துருப்பாங்க. அந்த விஷயத்துல கூட நேரடியாக வந்து பலரை வந்து பேச விட்டு, அதுவும் குறிப்பிட்டு ஒரு சில ஐயர் சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து ஐயா அவர்கள்கிட்ட பணமே கிடையாது, அந்த பணத்தை எல்லாத்தையும் வந்து அன்புமணி அவர்கள் தூக்கிட்டு ஓடிட்டாரு, அதனால இங்க வந்திருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் சொல்லணும், ஐயா அவர்களுக்கு வந்து நாமெல்லாம் பணம் கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாம இன்னும் வந்து மிகப்பெரியதாக கட்சியை வந்து வளர்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட மேடையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வேணாங்க, நாற்பது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து எனக்கு அதிகமா கொடுத்துருச்சு, என்னுடைய வாழ்வு வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வாழ்ந்திருக்கேன், அதெல்லாம் இந்த சமூகத்துக்கிட்ட எல்லாம் எதுவும் கேட்காதீங்க, நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் சொல்லலாம். அந்த மேடையிலே அவர் சொல்றாரு, ஐயரே சொல்லுங்க, நான் வந்து என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா உறக்க சொல்லுங்க, அப்பதான் மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா முட்டாளாக வந்து ஐயா அவர்கள் நினைச்சிருக்கிறாங்க, ஐயா தரப்புல இருக்கிறவங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்றதுக்கு அருள் அவர்களுடைய இந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியா நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? தைலாபுரம் சார்ந்தவர்களுக்கு பணத்துக்கு என்ன குறை, ஐயா அவர்களுக்கு என்ன குறை சொல்லுங்க போகல, என்ன குறை? சாதாரண வன்னியர்கள் போல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கிறாங்களா, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்லையே. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா தைலாபுரம் அணியுடைய செயல் தலைவராக இருக்கிற அக்கா காந்திமதி அவர்களுடைய போன் வந்து பாத்தீங்கன்னா ஐபோன் செவன்டீன் ப்ரோன்னு நினைக்கிறேன். அந்த போனுடைய விலை கூட வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பக்கம். புரியுதுங்களா? ஒரு செயல் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய மகள் வந்து ஒரு வயதுல மூத்தவங்க தான். அவங்க வந்து தற்போது மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிற புதிதாக வந்திருக்கிற ஒரு போனை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை. ஆஹ் இவங்க சொல்றாங்கல்ல ஐயா தரப்புல பணமே கிடையாது அப்படின்னு, இதெல்லாம் எங்க இருந்து வருது சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய செயல் தலைவருக்கு யார் வாங்கி கொடுத்தாங்க சொல்லுங்களேன். ஏன் அந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்களா? பெற்ற தகப்பனார் எல்லா விஷயத்தையும் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு செயல் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க, அவங்க பாத்துக்க மாட்டாங்களா? இப்போ அவங்க கிட்ட பணம் கிடையாதா? மீண்டும் மீண்டும் வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஏன் இந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க? வன்னியர்கள் கிட்ட வந்து என்ன எதிர்பார்க்கறீங்க? இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர்களை ஏமாத்துனது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் இந்த ஊமை சனங்களை இப்படியாப்பட்ட ஒரு பொய்யை சொல்லி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ஒரு வாழ்வை கொடுக்கணும் சொல்லுங்க. எண்பத்தி ஏழு வயசுல இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து ஆஹ் ஐயா அவர்களுக்கு என்ன செய்யணும், என்ன எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லிடுங்க. எதுக்கு இந்த பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்றீங்க? தைலாபுரத்துல பணம் கிடையாது, தைலாபுரத்துல பணம் கிடையாது, தைலாபுரத்துல பணம் கிடையாது. பணம் இல்லாம தான் தற்பொழுது தைலாபுரத்தில் தனிப்பட்ட முறையில ஒரு பெயர் சொல்லப்படாத ஒரு கட்சி வந்து பணம் இயங்குதா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி இயங்குது? யாரால இயங்குது? யார் கொடுக்குறாங்க சொல்லுங்க. அருள் அவர்கள் நீங்க கொடுக்குறீங்களா? இல்ல வந்து கட்சியால வந்து பண்ண மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்ந்துட்டு வந்து பண்ண மிகப்பெரியதா இருக்கிற ஜி கே மணி அவர்கள் வந்து பண்ண ஏதாவது ஃபைனான்ஸ் பண்றாரா சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லிட்டு போங்களேன். இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒருத்தங்க இருக்கிறாங்க.
இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை எவ்வளோ தூரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி ஒரு அம்மையாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மையார் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்றாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். சுசீலா சொல்லுங்களேன், என்ன வன்னியர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறீங்க? வன்னியர்களை முட்டாளா நினைக்கிறீங்களா? வன்னியர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்களாவே இருந்துருவான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பொய்களை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தப்பான விஷயமா நான் பார்க்கிறேன். என்னங்க இதெல்லாம் சொல்லுங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனையோ வன்னியர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எவனும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கிறான், எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அவர்களை விட வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு ஐயா அவர்கள்? நான் கேட்கிறேன், நான் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு? காந்திமதி அவர்கள் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க? இல்ல அருள் அவர்கள் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? உங்களுடைய உழைப்புக்கேற்ற அனைத்து ஊதியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஐயா அவர்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கு கிடைச்சிருக்கு, ஆஹ் காந்திமதி அவர்களுக்கு உழைக்காமலே கிடைச்சிருக்கு. புரியுதுங்களா? ஐயா அவர்களுடைய மகள் என்ற ஒரே காரணத்துக்காக கிடைச்சிருக்கு. அன்புமணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலையா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, அன்புமணி அவர்களாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆண்டு காலமாக கட்சிக்காக உழைச்சிருக்கிறார். புரியுதுங்களா? ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கிறார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலனை கிடைக்குதுன்னா கிடைச்சிட்டு போட்டுமே, தப்பு இல்லையே. பலனே வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வேலையே செய்யாம எந்த ஒரு கட்சி பணியும் செய்யாம செயல் தலைவர் பதவி அனுபவிக்கிற அவங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் எவ்வளவு மேலுதான். இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கிறாரு. எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா இடங்களுக்கு போயிருக்கிறாரு, எத்தனையோ விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறாரு. அதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்க எங்கத்தி மூளை என்ன தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. தைலாபுரத்துல பணம் இல்லை, தைலாபுரத்துல பணம் இல்லை, தைலாபுரத்துல அந்த எதிர்தரப்புல இருக்கிற அந்த அவங்க தெளிவா கேட்கிறாங்க. அப்படி இத்தனை ஆண்டுகளமா கூட்டணி வைத்து அஹ் சம்பாதிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் எங்க போச்சு, யார்கிட்ட போச்சுன்னு கேட்கறாங்க. அதுக்கு வந்து அருள் அவர்கள் சரியான பதிலே கொடுக்க மாட்டேங்கிறார். ஏன்? வெளிப்படையா சொல்லுங்க. பணம் இல்லைன்னு சொல்ல தெரிந்தவங்க அந்த பணம் எங்க இல்லை, யார்கிட்ட போயிருக்கு, யார் யார்கிட்ட வந்து பணம் இருக்குன்னு சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டு உடைஞ்சு வெளியே தெரிஞ்சு போச்சு. ஆஹ் தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு. வெள்ளம் போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னத்தை காப்பாற்ற போறீங்க சொல்லுங்க. எண்பத்தேழு வயதுல வந்து அவரை வைத்து எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா காரியத்தை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சாதித்து கொள்ள முடியுமோ அந்த வேலையை மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களும் தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா காயை நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இதனால வன்னியர் சமூகத்துக்கு எந்த ஒரு நல்லதும் கிடையாது. நாம இந்த விஷயத்த பேச போய் தான் தைலாபுரம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இயங்குற நம்ம சொந்தக்காரங்களை தான் மொத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா விமலவன் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கிற உண்மையை வெளிப்படையா நான் பேசுறேங்க. இதுக்கு என்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடிக்கிறீங்கன்ற கேள்வி கூட என்னால கேட்க முடியல. போடா சொந்தக்காரங்க தானே அப்படின்னு. அதையெல்லாம் தாண்டி தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். உண்மையாக வருத்தமா இருக்கு. பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை. பணம் இல்லாத வாழ்க்கையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கோடி ரூபாய் கார் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய போற வர கார் அது எப்படி இயங்குது, என்ன ஒண்ணுமே புரியல நம்மளுக்கு. வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வன்னியர்கள் கட்சிக்காக உழைக்கிறவன் அந்த ஒன்னே கால் கோடி ரூபாய் பார்க்க முடியுமா? கண்ணுல பார்க்க முடியுமா? அப்படியாப்பட்ட விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியுமா? அப்படியாப்பட்ட ஒரு சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கா? ஓட்டு போடுற வன்னியருக்கு கிடையாது. சொல்லுங்க பார்க்கலாம்.
பேசினா எவ்வளோ வெளிப்படையா பேசலாம், புரியுதுங்களா? யாருன்னே தெரியாத ஒரு அம்மையாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ கோடிகள் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கொடுத்து வச்சிருக்கிறாரு ஐயா அவர்கள். அதெல்லாம் வெளிப்படையா பேசக்கூடாதுதான் கடந்து போயிட்டு இருக்கோம். இருந்துட்டு போட்டோம், புரியுதுங்களா? இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர்களை ஏமாற்றியது போதும், இனிமேலும் ஏமாற்ற வேண்டாம். நாங்கள் அன்புமணி அவருடைய தரப்புல இருந்துட்டு போறோம். நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்துட்டு போறோம். தைலாபுரம் அப்படின்ற அந்த கட்சியோட எங்களுக்கு விருப்பம் கிடையாது. இருக்கிற வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தெளிவு பெற்று வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க, புரியுதுங்களா? இல்ல நான் அங்கேயே தான் இருப்பேன், இருந்துட்டு போங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒன்றும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது கிடையாது, உங்கள் சமூகத்துக்கும் நல்லது கிடையாது, நாளை உங்களுடைய பெயருக்கு கூட நல்லது கிடையாது. மிகப்பெரிய கெட்ட பேரை அவ பேரை தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சுப்பீங்க, புரியுதுங்களா? தற்பொழுது ஆஹ் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்திலிருந்து எவ்வளோ வசவுகளை வாங்குறாரோ, ஜி கே மணி அவர்கள் எவ்வளோ வசவுகளை வாங்குறாரோ, நாளை வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களும் அனுபவிப்பாங்க, புரியுதுங்களா? இப்படி ஐயா அவர்களே தற்பொழுது குலதெய்வமா இருந்தவரே வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து எங்களுக்கு குலதெய்வமே வேண்டாம்ப்பா, அப்படியாப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை வந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்து ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு கொடுத்துட்டாரு, எங்களுக்கு போதும் குலதெய்வம், எங்களுக்கு இனி வேண்டான்ற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் முடிவெடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட விஷயம்தான் இனிமேல் வந்து தைலாபுரம் நோக்கி இருக்கிற அனைவருக்குமே நடக்கும். ஸோ அதனால வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. நீலை கண்ணீர் வடிக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இது பண்ணிடுங்க. எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லிட்டு போங்களேன் சமூகத்துக்கிட்ட, என்ன ஆயிட போகுது? நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா என் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க, நான் வெளிப்படையா தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன். இன்னைக்கு அதை அதை காட்டிட்டேன். என்ன ஆயிட போகுது இதனால? ஒன்றும் ஆக போறது கிடையாது. சொந்தக்காரங்கிட்ட சொல்றதுல என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இது எப்படி சொல் முள்ளு உடச்சிக்க போதா என்னங்க? உண்மையை பேசுறதுக்கு என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயப்படக்கூடாது. உண்மையை சொல்றதுக்கு என்னைக்குமே வந்து தயங்கக்கூடாது, புரியுதுங்களா? வெளிப்படையா பேசுங்க, வெளிப்படையா சொல்லுங்க. யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எதையுமே செய்ய முடியாது. பொய்களை பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். அப்படியாப்பட்ட பொய்களை தான் கடந்த ஆறு ஏழு மாதங்களாக ஐயா அவர்கள் பேசுறாங்க, ஐயா தரப்புல இருக்கிற ஆட்கள் பேசுறாங்க. அதோடைய பிம்பமாகத்தான் வன்னியர்கள் மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு ஐயா தரப்பை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைக்கிறாங்க, ஐயா அவர்களையும் சேர்த்தே விமர்சனம் வைக்கிறாங்க, புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்கணும். இந்த காணொலியை பார்த்துட்டு கூட நிறைய பேர் வந்து கதறலாம், என்னை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணலாம். எனக்கு அதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. விமர்சனத்தை சரியா வைங்க, புரியுதுங்களா? எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா வளராதீங்க, சரியா வையுங்க அப்படின்னு தைலாபுரம் அணியை சார்ந்த சொந்தக்காரங்களுக்கு அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க காணொலி மூலமாக கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.